Makara Rasi. இந்த தை மாதம் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கு ஏழரை சனிலாம் முடிஞ்சு இப்போ தான் லைஃப்பை ரெக்கவர் ஆகிட்டு வருது. இப்போ ஆகலைன்றவங்களுக்கும் இந்த 6 மாதத்தில் எல்லா பிரச்சனையும் சரியாயிட்டு இந்த தை மாதத்துல இருந்தெல்லாம் ரொம்ப நல்ல உச்சத்துக்கு வர ஆரம்பிச்சிருங்க. இதுக்கப்புறம் ஏறுமுகம் தாங்க. தையிலேருந்து ஃபுல்லாக ஏறுமுகம் தான். நீங்கள் படிப்படியாக முன்னேறதை கண்ணால் பார்ப்பீங்க. சார், எது எதுலெல்லாம் படிப்படியாக முன்னேறுவேன்? குடும்ப சந்தோஷத்தில் படிப்படியாக முன்னேற்றம் இருக்கும். பண விஷயங்கள், ஏன்னா இந்த 7.5-8 வருஷத்தில் எல்லா பணத்தையும் இழந்துட்டு இருப்போம். பணம் கைக்கு வர ஆரம்பிக்கும், பெரும் பணமே கைக்கு வர ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வந்திருக்கவங்களும் கமெண்ட்டில் சொல்லலாம். வரும்போது யாரும் சொல்ல மாட்டீங்க, வரலன்னா தான் எல்லாரும் போடுறீங்க. அதனால் வந்தாலும் கமெண்ட்டில் போடுங்க, எல்லாருமே சந்தோஷப்படுவோம். அண்ட் நீங்கள் வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல டைம் இருக்குது. கையில் காசு கிடைக்கும்போது நல்ல விஷயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நிலம், வீடு, நிறைய பேருக்கு நிலம் பிடிக்கும். ஆனால் இதில் திருவோண நட்சத்திரத்தில் வரவங்களாம் நிலம் வாங்கும்போது ஏதாவது இஷ்யூ வரும். ஸோ நீங்கள் மகர ராசியாக இருந்தாலும் உங்கள் நட்சத்திரத்துக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை நீங்கள் ஜோதிடம் முதல்ல பார்த்துக்கிட்டு உங்கள் கட்டத்தை வச்சு எது பண்ணால் நல்லதுன்றதை சொல்கிறேன், அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஜெனரேஷன் கொடுக்கறதுக்கு அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா உபயோகப்படும். சரிங்களா? அண்டு உங்களுக்கு எதுனா எதிரிகள் தொல்லைலாம் இருந்தால் அதெல்லாம் கம்மியாகும். கோர்ட்டு பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் இதெல்லாம் கம்மியாகும். யாராவது லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன்னா இந்த 8 வருஷத்தில் நம்மளை விட்டு பிரிஞ்சு போனவங்க ஜாஸ்தி. ஸோ எல்லாரும் இப்போ திருப்பி தேடி வருவாங்க. ஏன்னா நீங்கள் முன்னேற ஆரம்பிச்சிட்டிங்க, கையில் பணம் வருதுன்னாவே விட்டு போன சொந்தெல்லாம் தேடி வரும். அதனால் அரவணைச்சிக்கலாம், நல்லவங்களா கரெக்டானவங்களா பார்த்து அரவணைச்சிக்கலாம். லவ் பண்ணுறதுக்கு லவ்வர்ஸ்க்குள்ள நல்ல இணக்கம் வரும். அந்த லவ்வை வந்து மேரேஜாக மாற்றுறதுக்கு சூப்பரான டைமுங்க இது. சரி, ஏன்னா கண்டிப்பாக மகர ராசிக்கு நல்ல மேரேஜுக்கு ஸ்கோப் இருக்குது, தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஏற்கனவே நிச்சயம் ஆனவங்க வந்து இந்த தை மாதத்தில் கல்யாணம் பண்ணுறதுக்கு சூப்பராக வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே லவ் பண்ணுறவங்களும் வீட்டில் சொல்லி அதை அரேஞ்ச் மேரேஜாக மாற்றுறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதிரிகள் தொல்லையெல்லாம் கம்மியாகவோ கொஞ்சம் சுமூகமாகவே முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒவ்வொருத்தர் ஜாதகம் பொறுத்து இதெல்லாம் பார்த்துக்கணும். பட் மோஸ்ட்லி அது சுமூகமாக முடியும். அண்ட் நீங்கள் வந்து எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா கடன் தேவைன்னா மட்டும் வாங்குங்க, இல்லைன்னா வாங்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு குருமார்களை போய் பார்க்கறது ரொம்ப நல்லது. ஜீவ சமாதிகள் வழிபாடு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு, உங்களுக்கு நல்லது சொல்கிறவங்கள போய் அடிக்கடி மீட் பண்ணுறது, உங்களுக்கு நல்ல அட்வைஸ் கொடுக்குறவங்ககிட்ட போயிட்டு நிறைய சஜஷன் கேட்குது, அது பிரகாரம் வாழ்க்கையை நடத்திட்டு போகிறது உங்கள் லைஃபுக்கு ரொம்ப நல்லது தரும். ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வரும், பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றம் வரும், பிஸ்னஸில் நல்ல ப்ராஃபிட் வரும். நம்ம சொன்னது மாதிரி தான் உங்களுக்கு வந்து நிறைய சுப நிகழ்ச்சி வரும், அது கூட செலவும் வரும். ஸோ ப்ராஃபிட் வரும்போது அந்த காசை எடுத்து நீங்கள் நல்ல விஷயத்தில் போட போட அது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்து லைஃப் முழுக்க உங்களுக்கு அது யூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நீங்கள் இதுக்காக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான், அம்பால முழு அலங்காரத்தில் பாருங்கள். முக்கியமாக சனிக்கிழமை ராகு காலத்தில் பார்க்கறது ரொம்ப நல்லது. திருவோண நட்சத்திரக்காரங்கன்னா ரங்கநாத பெருமாள், இல்லை பெருமாள் வழிபடுறவங்க ஜென்ரலாக ரங்கநாத பெருமாள் பாம்பு படுக்கையில் தாயாரோடு இருக்கிற ஃபோட்டோ வச்சு, இல்லை கோவில் ஸ்ரீரங்கம் போயும் வழிபடலாம். நீங்கள் இந்த ரெண்டு தெய்வத்தை வழிபட வழிபட, அதுவும் சனிக்கிழமை ராகு காலத்தில் வழிபட வழிபட ரொம்ப நல்லது. இவங்களுக்கு வந்து எள்ளு சாதமோ தயிர் சாதமோ வச்சு நெய்வேத்தியமாக வைக்கிறது நல்லது. அதே மாதிரி வரவங்க பக்தர்களுக்கும் இதை அன்னதானமாக கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னதானம்னா வெறும் சாப்பாடு மட்டும் இல்லைங்க, எப்பவுமே கூட தண்ணி வைக்கணும். சாப்பாடோ தண்ணியை தனித்தனியாக தரக்கூடாது, ரெண்டுமே சேர்த்து தர தர தான் அந்த அன்னதானத்தோட பலன்கள் இன்னும் நல்லா ஒர்க் ஆகும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். சரி, இப்போ இதையும் தாண்டி உங்களுக்கு வந்து அப்பா அம்மா, உங்களோட வயசில் பெரியவங்க, இல்லை உங்கள் ஆஃபீஸில் மேனேஜர்ஸ், சீனியர்ஸ், இவங்கெல்லாம் பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. ஏதோ மனசு கஷ்டம் வர மாதிரி பேசக்கூடாது. அப்படி தெரிஞ்சதுன்னா நீங்கள் சாரி கேட்டுறது ரொம்ப நல்லது. நீங்கள் ஏற்கனவே பொறுமையானவங்க, இன்னும் பொறுமையாக கடைபிடிச்சுன்னா வாழ்க்கை நல்லா முன்னேறலாம். அதை மகர ராசினா 35 வயசுக்கு மேலே தான் ஒன்றும் மகர ராசி லக்னம் நீங்கள் வந்து 35 வயசுக்கு மேலே தான் இன்னும் நல்லா வளருவீங்க. ஸோ இந்த ரெண்டாவது ரவுண்டு சனி பயிற்சி முடித்தவங்களுக்குலாம் இதுக்கப்புறம் வந்து ரொம்ப நல்லா ஏறு முகங்கள். இதை தாண்டி ஐயா எனக்கு இந்த எனர்ஜி பத்தலை, இன்னும் எனக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஜாதகம் பார்க்கலாம். அதுக்கான பரிகாரங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் இருந்தே நிறைய பரிகாரம் பண்ணலாங்க. நீங்கள் நம்ம வீட்டில் இருக்க நவதானியங்கள், வீட்டில் இருக்கிற சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே ஒரு விதமான மூலிகைகள். அதை பயன்படுத்த தெரிஞ்சால் நம்ம சூப்பர். சரிங்களா? அது எப்படி பயன்படுத்துன்றதெல்லாம் நம்ம தன ஆகர்ஷண வகுப்பில் சொல்லித்தரோம். கீழே என் நம்பர் இருக்குது, வகுப்பை பற்றி கேளுங்க, தாராளமாக கிளாஸில் சேர்ந்து பயன்பெறலாம். இதை தாண்டி நம்ம மலர் மருத்துவம், மலர்களை வச்சு நிறைய பூஜை. ஏன்னா நம்மளுக்கு கடவுளுக்கு வழிபடுறது நெய்வேத்தியத்துக்கு முன்னாடி கடவுளுக்கு நம்ம தருது பூ தான். சரிங்களா? நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, கெட்ட காரியமாக இருந்தாலும் சரி, தெய்வமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் பூ தான் முதல்ல நிற்கும், மாலை தான் முதல்ல நிற்கும். அந்த பூவில் வந்து அவ்வளோ சக்தி இருக்குது. ஸோ அந்த பூக்களை வச்சு பல பூஜைகள் நம்ம பண்ணுறதுக்கு சொல்லித்தரோம். அது எல்லாமே நம்ம நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் இந்த இன்டர்வியூ பார்க்குறவங்களுக்கு ஒரு சிறப்பு சலுகையாக அவங்கவுங்க நட்சத்திர புத்தகத்தை ரொம்ப கம்மி விலையில் ஒரு 11 ரூபாய் தட்சணையில் நம்ம வந்து புத்தகத்தை தரோங்க நம்ம. சரிங்களா? ஏன்னா இது இலவசமாக தரக்கூடாது.
காசு கொடுத்து வாங்கும்போது தான் அதோடைய பலன் தெரியும். அதனால் ஒரு 11 ரூபாய் தட்சணில் நம்ம அவங்கவுங்க நட்சத்திர புக்கு தரோம். என் வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதில் இருக்கிற படி ப்ராக்டிஸ் பண்ணி பயன்பெற பயன்பெற வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயமும் முன்னேற்றம் அடையுதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. கடன் வாங்குறது, ஸோ நிறைய பேருக்கு வந்து இப்போ கல்யாணம் நடக்க போகுது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, மகப்பேருக்கும் நல்ல டைம் வருது அப்படின்னும் போது நிறைய செலவுகள் ஆகும், கடனில் போய் விழுந்துருவோம். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காதீங்க. ஏன்னா அந்த கேதுலாம் அந்த வீட்டில் இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால கடன் அடுத்தவங்க பணம் வாங்காமல் இருக்கிறது நல்லது. இல்லை இப்போ மனைவி மூலயமாவோ இல்லை ஏதோ சொந்தக்கார மூலியமோ வெளியே இருந்து பணம் ஏதாவது வர மாதிரி இருந்தால் அதுவும் தடங்கல்கள் நிறைய வரும். ஏதாவது சார் ஒரு வெண்டர் ரொம்ப கிரெடிட்டில் வச்சுருக்காரு சார், அவர் ஒன்றும் பணம் அனுப்பலைன்னா அதெல்லாம் வெளியே வர்றது வந்து கொஞ்சம் தடங்கள் வரும். அதுக்கான சில வழிமுறைகள் இருக்குது, நான் அதை சொல்லித்தரேன். அது இதை வந்து பொதுவாக சொல்ல முடியாது. ஒருத்தர் ஜாதகத்தை வச்சு யார்கிட்டருந்து பணம் வரணுமோ அதை வச்சு நம்ம சொல்கிற சில சூட்சம முறைகள் இருக்குது. அது நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், அது எப்படின்னு சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காதீங்க. இருக்கிறத வச்சு சிக்கனமாக வாழ பழகிட்டீங்கன்னா இன்னும் லைஃப் சூப்பராக இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்கன்னா எப்படின்னா மகரத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இந்த அமானுஷ சக்தி, ஆன்மீகத்து மேலாம் நிறைய நாட்டம் இருக்கும். உணவு விஷயங்கள், உணவு சம்பந்தமாக, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமாலாம் நிறைய விஷயங்கள் ஒர்க் ஆகும். நம்மளுடைய நட்சத்திர புத்தகத்தில் பொதுவாக என்னென்ன தொழில்கள் நீங்கள் பண்ணலான்ற லிஸ்ட்டு கொடுத்துருப்போம் நம்ம. அதை தாண்டி இன்னும் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக தெரியணும் சார், எனக்கு இதை பண்ணுப்பா முன்னேறிடுவேன், நீங்கள் அக்யூரேட்டாக சொல்லுங்கன்னா நீங்கள் ஜாதகம் பாருங்கள். அந்த தொழில் என்ன தொழில் பண்ணால் பெஸ்ட்டு லைஃபுங்கிறத சொல்கிறோம். ஒன்றும் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு முயற்சி, நீங்கள் எடுக்கிற முயற்சி நல்லா கவனமாக இருக்குது. நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, நீங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த முயற்சியில் வந்து கவனமாக இருந்துட்டீங்கன்னாவே நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு சகல வாய்ப்புகளும் இருக்குது. அண்ட் நீங்கள் வந்து கையில் காசு கிடச்சுன்னா உடனே நல்ல விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கல்யாணத்துக்கு எல்லாமே கைக்கூடி வருது. திருமண பொருத்தம் பார்க்கணுன்னாலே என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். 10 பொருத்தங்களை தாண்டி பேர் பொருத்தம், நாள் நேரம் பார்த்து குறித்து தரோம். எல்லாருக்குமே வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக அமைய வாழ்க வளமுடன்.